ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalல ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் காடை 65 செய்ய போகிறோம். இது வந்து நம்ம கடையில் வாங்கின மசாலா எதுவும் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா ரெடி பண்ணி செய்ய போகிறோம். இது வந்து மசாலாலாம் உதிராமல் ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது மசாலாவுக்கு என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள், காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இது கூட மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக அதில் தண்ணி சேர்த்து நல்லா இது போல் பேஸ்ட்டு போல் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்த காடைகள் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா வந்து காடையில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா சூடான எண்ணெயில் ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துருங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் காடையை சேர்க்கும்போது அடுப்பு மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலா உதிராமல் வரும். இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த recipe யை பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு recipe யோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.